கண்ணெதிரே தோன்றினாள்.
மேடம், இவங்க ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல, டைவர்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்ல. உண்மைய சொல்லணும்னா இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு நான் தான் வேற எங்கேயாவது போய் கவுன்சிலிங் எடுத்துக்கணும் போல இருக்கு. என்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு கப்பலை நான் பார்த்ததே இல்ல மேடம்.
என்ன சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
நான் எத்தனையோ டிவோர்ஸ் கேஸ பார்த்திருக்கேன், எத்தனையோ பேருக்கு கவுன்சிலிங் கொடுத்திருக்கேன். தம்பதிங்க டிவோர்ஸ் கேட்டு வரும்போது அவங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு தாட்ஸ், வெவ்வேறு விஷயங்கள் இருக்கும். ஆனா இவங்கள பொறுத்த வரைக்கும் ஒருத்தர ஒருத்தர் அவ்வளவு நேசிக்கிறாங்க. இந்த பையனுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் இந்த பையனுக்கு பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம போறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் டெஸ்ட் பண்றதுக்கு 2 டீ கொடுக்காம ஒரு கப்ல டீ வச்சிருந்தேன். ஆனா அதையே கடைசி வரைக்கும் ரெண்டு பேருமே குடிக்கல. நீங்க குடிங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுது, நீ குடி சக்தின்னு இந்த பையன் சொல்றான். ஒரு கட்டத்துல அந்த டீய நான் தான் குடிச்சேன் மேடம். ஒரு சாதாரண டீ விஷயத்திலேயே இப்படி இருக்காங்கன்னா லைஃப் விஷயத்துல எந்த அளவுக்கு விட்டு கொடுப்பாங்கன்னு நல்லாவே தெரியுது. ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், இவங்க எதுக்காக டைவர்ஸ் கேக்குறாங்கன்னு தான் புரியல.
Your honour,
சொல்லுங்க.
இவங்கள பெரிய ஐடியல் கப்பிள் மாதிரி அவங்க பயங்கரமா பில்டப் பண்ணி பேசுறதை என்னால ஏத்துக்க முடியாது.
அவங்க என்ன பேசணும்னு நீங்க சொல்லாதீங்க மேனகா. உங்க தரப்பு விவாதத்தை மட்டும் நீங்க சொல்லுங்க.
இந்த சக்தி சிவா டிவோர்ஸ் கேஸ்ல எனக்கு ஒரு முக்கியமான ஆதாரம் கிடைச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான டேர்ம்ஸ் இல்லைங்கிறத இதை பார்த்தாலே புரிஞ்சிரும். இந்த பொண்ணு இப்ப ஏதோ புதுசா படிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்காக ஹோம் டியூஷன் வச்சு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அங்க வர்ற மாஸ்டரோட இந்த பொண்ணுக்கு ஒரு தப்பான உறவு இருக்கு. அதுக்கான ஆதாரம் தான் இது. இத பாத்தீங்கன்னா எல்லா உண்மையும் தெரிய வரும்.
ஐயோ, இந்த விஷயத்த நம்ம சிவா சார் கிட்ட சொல்லாம விட்டுட்டோமே. இந்த வீடியோவை இப்ப கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்களே. என் கேரக்டரை பத்தி தப்பா பேசினா கூட பரவாயில்ல, ஆனா சிவா சார் என்னை பத்தி என்ன நினைப்பாரு?
என்ன சக்தி இதெல்லாம்? இதெல்லாம் உண்மையா? என்ன சிவா, உங்க மனைவியை டிவோர்ஸ் பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இதுவரை ஒரு நல்ல காரணம் இல்லாம இருந்துச்சு. உங்களுக்கு நாங்க ஒரு வருஷம் டைம் கொடுத்தோம். அதுவும் இல்லாம கவுன்சிலிங் வேற கொடுத்திருந்தோம். இப்போ உங்களை டிவோர்ஸ் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இத பத்தி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மேடம், அந்த மாஸ்டரை கூட்டிகிட்டு வந்ததே நான் தான். எனக்கு அந்த மாஸ்டரை பற்றியும் நல்லா தெரியும், என் ஒய்ஃபை பற்றியும் நல்லா தெரியும். என் ஒய்ஃபை படிக்க விடக்கூடாதுன்னு அவங்களுக்கு என் அம்மா நிறைய குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதோட ஒரு பகுதி தான் இவங்க கையில் வச்சிருக்கிற ஆதாரம்னு நினைக்கிறேன். சக்திக்கு சொல்லிக் கொடுக்குற படிப்பை எப்படியோ நிப்பாட்டணுங்கிறதுக்கு எங்கள் அம்மா போட்ட பிளான் தான் இதெல்லாம். சக்திக்கு சொல்லிக் கொடுக்க வர்ற மாஸ்டரையும் சக்தியும் ஒரு பிரச்சனையில் மாட்டி விடணுங்கிறதுக்காகவே எங்கள் அம்மா இவ்வளோ விஷயத்த பண்ணியிருக்காங்க. என் ஒய்ஃப் மேலே எந்த தப்பும் இல்லை. இன்னைக்கு கூட நாட்டில் பாதி பொண்ணுங்களுக்கு மேலே ஜெயிச்சு சொசைட்டியில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களோட வெற்றியை சகிச்சுக்க முடியாத பல பேர் அவங்களோட கேரக்டர் மேலே தான் தப்பு சொல்கிறாங்க. அவங்க கேரக்டரை அசாசினேட் பண்ணி தான் அவங்கள காலி பண்ணுறாங்க. பட் நான் அந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிடையாது மேடம். சக்தியோட கேரக்டரை தப்பாக சொல்லி தான் இந்த டிவோர்ஸ் எனக்கு கிடைக்கணும்னா அப்படிப்பட்ட டிவோர்ஸ் எனக்கு தேவையில்லை மேடம்.
உண்மையிலேயே டாக்டர் சொன்னது போல சிவா சக்தி இருவருமே நல்ல ஜோடியா இருக்கீங்க. எந்த சூழ்நிலையிலும் தன் மனைவியை விட்டு கொடுக்காத உங்களை இந்த கோர்ட்டு பாராட்டுகிறது. அது மட்டும் இல்லாம என் மனைவி கேரக்டரை தப்பா சொல்லிதான் இந்த டிவோர்ஸ் கிடைக்கும்னா அப்படி ஒரு டிவோர்ஸ் தேவையில்லைன்னு சொன்னீங்கல்ல, உங்களோட அந்த துணிச்சலை ஒரு நேர்மையான ஆண்மகனா பாக்குறேன். இதுக்கு மேலேயும் நான் இந்த வீடியோவை பார்க்கணுமா?
இல்ல வேண்டாம்.
கவுன்சிலிங் முடிஞ்சது, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க.
Thank you madam. வா சக்தி. சக்தி, நீ எங்கே போகிற? வீட்டுக்கு தானே? நான் ஒரு காரோ ஆட்டோவோ அரேஞ்ச் பண்ணவா?
இல்லை சார், நான் உங்க கூட கார்லயே வந்துடுறேன்.
கார்லையா?
அந்த வீடியோவை மேனகா மேடம் வந்து கொடுத்த உடனே எங்க சிவா சார் என்ன தப்பா நினைச்சிருவாரோன்னு பயந்துட்டேன். ஆனா சிவா சார் எவ்வளோ நல்லவர். கோர்ட்ல வந்து அவர் நினைச்சிருந்தா இந்த ஆதாரத்தை காட்டி அவர் என்னை ஈஸியா டைவர்ஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அவரு என்னோட கேரக்டரை தப்பா சொன்னாதான் இந்த டைவர்ஸ் கிடைக்கணும், அது வேண்டான்னு சொல்லிட்டாரு. இவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது.
சக்தி, ஏறு கார்ல.
ஆ சார்.
சிலர் சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு. நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு.
என்ன ஆச்சு? பாட்டெல்லாம் பலமா இருக்கு. யார நினைச்சு பாடிட்டு இருக்கீங்க?
நான் யார நினைச்சு பாடுவேன்? என் பொண்ண நினைச்சுதான் நான் பாடுவேன்.
5க்கு 10க்கு பிச்சை எடுக்கிறவள பத்தி நீங்க எதுக்கு நினைக்கிறீங்க?
யாரு பிச்சை எடுக்கிறா அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. என் பொண்ணு எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு தெரியுமா? உனக்கு தெரிஞ்சதுன்னா வயிறு எரிஞ்சு நீ செத்துருவ.
என்ன உளறீங்க நீங்க? உங்களுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா?
நான் உளரலமா, நான் உண்மையதான் சொல்றேன். இந்த வீட்டுல இருக்கும்போது உன்கிட்ட டார்ச்சர் அனுபவிச்சு நரகத்துல இருக்கிற மாதிரி இருந்தா என் பொண்ணு. ஆனா இன்னைக்கு அவ அவ்வளோ சந்தோஷமா இருக்கா.
எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? ரெண்டு பேருக்குமே வேலை வெட்டி எதுவுமே இல்ல. அடுத்த மாசம் சாப்பாட்டுக்கே இந்த மாசம் யோசிச்சு பட்ஜெட் போட்டாதான் வாழவே முடியும். அப்படி இருக்கும்போது சந்தோஷம் ஒரு கேடா?
நினப்புதான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. உன் நினப்பு அவங்க பொழப்ப இல்ல, உன் பொழப்பதான் கெடுக்கும். ஏன்னா அவங்க யார பத்தியும் கவலைப்படுறது இல்ல, சும்மா ஜாம் ஜாம்னு இருக்காங்க.
மாப்பிள்ளைக்கு கூட ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்ல வேலை கிடைச்சிருக்கு. அதனால இனிமே பணத்துக்காகவும் அவங்க யார் கையையும் எதிர்பார்க்க தேவையில்லை.
யாரு எப்படி இருந்தா எனக்கு என்ன? இந்த ஊர்ல இருக்கிற கழுத குதிரை பத்தியெல்லாம் நான் எதுக்கு நினைக்கணும்?
நீ யார பத்தியும் நினைக்கலன்னா நான் ஏன் இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லணும்?
இப்ப என்னதான் சொல்ல வர்றீங்க?
இல்ல, மாப்பிள்ளையும் திவ்யாவும் நல்லா இருக்க கூடாதுன்னு தானே நீ நினைப்ப? உன் நினைப்புல மண்ணள்ளி போட்டுட்டாங்கன்னு சொல்லதான் இந்த தகவலை உன்கிட்ட நான் சொன்னேன்.
என்ன ஓவரா வெறுப்பேத்துறதா நினைப்பா உங்களுக்கு? இந்த வீட்ல உட்காந்துக்கிட்டு நான் குடுக்கறத தின்னுட்டு நம்மள தூக்கி எறிஞ்சிட்டு போன உங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்க.
ஐயோ my dear Hindu, தலையில தூக்கி வச்சு ஆடுறது நான் இல்ல இந்து, நம்ம மாப்பிள்ள. நம்ம பொண்ண அருண் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரா. நம்ம வீட்டுல இருந்ததை விட பல மடங்கு சந்தோஷமா இருக்காளாம்.